நாம் இப்போ மாங்காய் சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் மிளகுத்தூளும் மிளகும் சீரகமும் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இதை போட்டு கிளறி விட்டுறலாம் நல்லா. இப்போ நல்லா வறுவுன்றுச்சு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும். இது கூட நம்ம கடலக்கொட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்ந்த மிளகாயை நான் நுணுக்கி விரை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இது கூட நம்ம சேர்த்து வச்சுக்கிற எடுத்து வச்சுருக்க 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பச்சை வாசனை போட்டோம், மஞ்சள் தூள் வாசனை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுக்கிற இந்த மாங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போது நாம் வடித்து வச்சுருக்க சாதத்தை இப்போ இதில் கொட்டி கிளறிடலாம். பாருங்கள், நல்லா இது நீடிச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம்.